பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இதனால் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது எபேசியர் 5வது அதிகாரம் 21வது வசனம். தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இது பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாருக்காக இது சொல்லப்பட்டது? ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லி யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி போட்டிருக்கிறது? ஒருவருக்கொருவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? கணவன் மனைவிக்கு உண்டான விஷயத்துல இங்க சொல்லியிருக்கிறார் பவுல். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள், நான் தான் உயர்ந்தவன், நீ என்னோடு தாழ்ந்தவள் என்று சொல்லி நாம் என்ன செய்யக்கூடாது? பிரிக்க கூடாது. கணவன் மனைவி கிட்ட என்னதான் இருந்தாலும் கணவன் தாங்க ஒரு அளவுக்கு நாங்க உயர்ந்த ஆளுங்க, என்ன இருந்தாலும் மனைவி எங்களுக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு அடிமைத்தனத்தை இங்க என்ன செய்கிறார் பவுல்? உடைக்கிறார். ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள்னா இங்க ரெண்டுமே ஒரு சாராம்சம் இருக்கு. கணவனும் மனைவிக்கு கீழ்ப்படிய வேண்டும், மனைவியும் கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இங்க வேற மாதிரி நடந்துடும். மனைவி என்ன செஞ்சுக்குவாங்க, நாங்க சொல்றதை கேளுங்க நீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, மனைவிமார்கள் கணவனை அடிமைப்படுத்தக்கூடிய காலமாக மாறிக்கிட்டு இருக்குது. உண்மைதானே? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. ஒரு மனைவி நினைத்தால் தன்னுடைய கணவனை ராஜாவாக வைத்து அவள் மகாராணியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மனைவி தன் கணவனை வேலையாக வைத்து தான் ஒரு வேலைக்காரி போல இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. நம்ம எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்க போகிறோம்? அதேதான் கணவனுக்கும். கணவன் தன் மனைவியை ராணியாக வைத்துக் கொண்டு அவர் ராஜாவாக வாழ வேண்டும். தன் மனைவியை அவர் வேலைக்காரி மாதிரி நடத்துறாருன்னா அவர் வேலைக்காரனா தான் இருக்க முடியும். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. ஒரு மிகப்பெரிய ஒரு கார் கம்பெனியில கணவன் மனைவிக்குள்ளாக எவ்வளவு ஒற்றுமைகள் இருக்கிறது என்று சொல்லி ஒரு போட்டி வைத்தார்களாம். அந்த போட்டியில கேள்விகள் கேட்கப்பட்டதாம். கணவனை வெளியே அனுப்பிவிட்டு மனைவிமார்ட்ட ஃபுல்லா கேள்வி கேட்டாங்களாம். அடுத்து மனைவிமார்களை வெளியே அனுப்பிவிட்டு கணவன்மார்களை வர சொல்லி கணவன்மார்களை வச்சு கேள்வி கேட்டாங்களாம். இப்ப இதுல யார் சொன்னது சரியாக இருக்கிறது என்று சொல்லி பார்த்து அவங்களுக்கு ஒரு கார் பரிசு கொடுக்கலாம் என்று சொல்லி அந்த கம்பெனி அறிவிச்சிருந்தது. ஒவ்வொரு மதிப்பெண்களா வாசிக்கப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கணவனும் 0 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாரா, மனைவியும் 0 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாங்களா. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அவங்க கல்யாணம் ஆகி 30 ஆண்டுகள் ஆகிவிட்டுதான். 30 ஆண்டுகளும் கணவனுக்கு என்ன பிடிக்கும் மனைவிக்கு என்ன பிடிக்கும் சொல்லி அவங்களுக்குள்ளே தெரியல.
அப்ப அவங்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறாக இருந்திருக்கும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய மனைவிதான், என்னுடைய கணவர் தான், அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்று சொல்லி நாம் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க கணவன்கிட்ட நீங்க அன்பு செலுத்த முடியலன்னா நீங்க எப்படி மத்தவங்ககிட்ட நீங்க அன்பு செலுத்துவீங்க? உங்க மனைவிட்ட அன்பு செலுத்த முடியலன்னா நீங்க எப்படி மத்தவங்ககிட்ட நீங்க அன்பு செலுத்துவீங்க? அவங்களையே உங்களால புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்ப கீழ்ப்படியுங்கள் என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடுச்சு. நாங்க புரிஞ்சா தாங்க கீழ்ப்படிய முடியும். இந்த நேரத்துல என் கணவருக்கு கோபம் வரும், நான் பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்தால்தான் என்ன செய்ய முடியும், அந்த இடத்துல செயல்பட முடியும். இந்த நேரத்துல நான் பேசினா என் மனைவி கோவப்படுவா, நான் பேசக்கூடாது என்று சொல்லி எனக்கு தெரியும். அப்பதான் நான் சரியான கணவன். பதிலுக்கு பதில் பேசுவது அழகல்ல. ஆண்டவர் அதை தவறு என்று குறிப்பிடுகிறார். கீழ்ப்படியுங்கள், சொந்த புருஷருக்கு நீங்க கீழ்ப்படியுங்கள் இருக்கு. இரண்டு பேரும் எப்படி ஆண்டவருக்கு பயப்படுகிறோமோ அது போல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். இரண்டு பேரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள் என்று சொல்லி போட்டிருக்கிறது. ஒரே மாம்சம்னா ரெண்டு பேரும் சேம், கணவன் மனைவி இருவர் அல்ல, அவர்கள் ஒருவர், சேம் பாடிங்க, ரெண்டு பேரும் ஒரே உடம்பு. இதுல பாதி உடம்பு வேற பக்கம் போயிடுச்சு, இந்த பக்கம் பாதி உடம்பு வேற பக்கம் போயிடுச்சுன்னா நம்மளால செயல்பட முடியுமா? செயல்பட முடியாது. ஒரு மாட்டு வண்டி இருக்கிறதுனா ரெண்டு மாடு அதுல சரியா சமமா விட்டு கொடுத்து போனா தான் அந்த மாட்டு வண்டி ஓடும். ஒரு மாடு இந்த பக்கம் இழுத்துட்டு போயிருச்சுன்னா இந்த மாடால என்ன செய்ய முடியாது, பயணிக்க முடியாது. சிந்திக்க அழைக்கப்படுகிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கீழ்ப்படியுங்கள் சாதாரணமான விஷயம் தான். ஆனால் ஒருவருக்கு ஒருவர்ங்கிறது விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் பாருங்களேன். முதல்ல நம்ம குடும்பங்கள்ல கணவன் மனைவி அந்த அன்பு நிலைத்திருக்கின்ற பொழுது அடுத்து சபைகளிலே அந்த அன்பு உருவாகும், சமுதாயத்தில் அந்த அன்பு உருவாகும், மற்ற இடங்களிலே அந்த அன்பு உருவாகும். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியலாமா? கணவன் மனைவிக்கும், மனைவி கணவருக்கும், வேலை பார்க்கும் இடங்களிலே நம்மளுடைய விட உயர்ந்தவர்களுக்கும் நீங்க சரியாக இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க சரியான பாதையில செல்வீர்கள் என்று சொல்லி நம்ம உணர்த்தப்படுகிறோம். கீழ்ப்படியுங்கள். மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். தெய்வ பயத்தோட ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள். அப்ப அந்த தெய்வ பயம், இந்த தெய்வ பயங்கிற வார்த்தை உங்ககிட்ட உள்ள வந்துச்சுன்னா நீங்க விட்டு கொடுத்துருவீங்க, ஏற்றுக்கொள்வீங்க, பொறுத்து போவீங்க, சமாதானமா இருப்பீங்க, சண்டை வராது. இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே சமாதானமே. என்னடா பிரதர் கணவன் மனைவி அன்பை பார்த்து பேசுறாரு, ஒருவேளை அவங்களுக்குள்ள சண்டை இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
ஒருவருக்கொருவர் தெய்வ பயத்தோட கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு உணர்த்துகிறது. வரக்கூடிய நாட்களிலே கீழ்ப்படியுங்கள், தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியுங்கள். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறீங்க. நாங்க குடும்பத்துல ஆண்டவரே கணவன் மனைவி கிட்டையும், மனைவி கணவன் கிட்டையும், அதே போல குழந்தைகள் தகப்பன் கிட்டையும், ஆண்டவரே குழந்தைகள் தாத்தா பாட்டி கிட்டையும், ஆமா ஆண்டவரே கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு கட்டளையிடுறீங்க. கீழ்ப்படிந்து வாழணும் என்று சொல்லி எங்களை நீங்க அழைக்கிறீங்க. நாங்க கீழ்ப்படிவோம் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பத்துக்குள்ளாலும் சரி, சமுதாயத்திலையும் சரி, ஆண்டவரே உயர் அதிகாரிகளையும் சரி, நாங்கள் கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடக்க தேவன் எங்களை உணர்த்துகிறீர். அதன்படியாக வாழ்வதற்கான பலனை இந்த வேளையில யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, நாங்க இனிமே நான் கீழ்ப்படியணும், என் மனைவிக்கு நான் விட்டு கொடுக்கணும், என் குடும்பத்தோட நான் சமாதானமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, இந்த வேளையில அவங்க மனசுல நீங்க பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒற்றுமைகளை தாங்க, சமாதானத்தோடு கூட வாழக்கூடிய எண்ணங்களை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.